அமைகிறது. தொடர்வது 14ஆம் பாடலும் அதற்கான பொருளும். ஞகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க வன்புள் சிகரித் தேள் நண்டுக் காலி செய்யநேராலப் பல்லி நகமுடை யோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கோர் ஊறிலாது ஐவேல் காக்க என்று 14ஆம் பாடல் அமைகிறது. ஞ என்னும் எழுத்து பிற எழுத்துக்களை இணைத்துக் கொள்வது போல் என்னையும் ஞானவேல் காக்க. வலிய பறவைகளும் எலி தேள் நண்டு தெருக்கால் செய்யான் விஷப்பல்லி ஓணான் பூரான் சீத மண்டலம் சிலந்தி இவற்றால் இவ்வுலகில் எனக்கு ஒரு தீங்கும் நேரிடாமல் ஐயனின் வேல் காக்க என்பது 14ஆம் பாடலின் பொருளாக அமைகிறது. நிறைவாக வருவது 15ஆம் பாடலும் அதற்கான பொருளும்.